ஆந்திர பிரதேசத்தில் இருக்கும் குண்டூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்தான் jayavani. தெலுங்கு திரைப்படம் மட்டுமல்லாமல் தொலைக்காட்சிகளிலும் பல சீரியல்களிலும் நடித்து அசத்தியவர். இவர் சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். சிறு வயதிலிருந்து திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட இவருக்கு பட வாய்ப்புகள் வந்து சேர அதை சரியான முறையில் பயன்படுத்தியும் கொண்டார். மேலும் இவர் பிப்ரவரி பதினாலு நெக்லஸ் ரோடு படத்தின் மூலம் திரையுலகில் நுழைந்து ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். இந்த படத்தை ஸ்ரீனிவாஸ் ரெட்டி இயக்கியிருந்தது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். ஹீரோயினாக நடித்ததை விட பெரும்பாலான படங்களில் வில்லி கதாபாத்திரத்தை ஏற்று தனது அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். இவரது நடிப்பை நீங்கள் விக்ரமாகுடு, மகாத்மா, மரியாதாம் ராமண்ணா போன்ற படங்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம். அலேபிகா சீரியல் ஜி டிவி தெலுங்கில் ஒளிபரப்பாகப்பட்டது. இந்த சீரியலில் தனது சிறப்பான நடிப்பையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அண்மையில் பதிவிட்ட புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் நெஞ்சை அள்ளக்கூடிய வகையில் உள்ளது. ஏற்கனவே சமூக வலைத்தளங்களில் தற்போது சாமானிய மக்கள் முதற்கொண்டு நடிகைகள் வரை கவர்ச்சிகரமாக இருக்கக்கூடிய புகைப்படங்களை வெளியிட்டு திணற வைப்பதை வாடிக்கையாகவே வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் மஞ்சள் நிற புடவையில் ஒரு மார்க்கமான பால்கனி மாங்கனியாக காட்சி தந்திருக்கும் நடிகை ஜெயவாணியின் போட்டோஸ் ஒவ்வொன்றும் ரசிகர்களால் அதிக அளவு பார்க்கப்படுகின்ற புகைப்படமாக மாறிவிட்டது. இந்த புகைப்படத்தில் தன்னுடைய முன்னழகும் பின்னழகும் எடுப்பாக தெரிவதோடு சைடு போஸில் சகலமும் தெரிகிறது என்று கூறக்கூடிய அளவு இவர் பார்த்திருக்கும் பார்வையை பார்த்து இளசுகள் கிறுகிறுத்து விட்டனர். என்ன விலை அழகே உன்னை விலைக்கு வாங்க வரவா என்ற பாடல் வரிகளை பாடி வரும் ரசிகர்கள் அனைவரும் இவருடைய புகைப்படத்திற்கு அடிமையாகிவிட்டார்கள். இதனையடுத்து இணையத்தில் அதிக அளவு பார்க்கப்படுகின்ற புகைப்படங்களில் ஒன்றாக மாறியிருக்கும் இந்த புகை புடவை கட்டில் கூட இப்படி கிளாமரை வெளிப்படுத்த முடியுமா என்ற கேள்வியை கேட்க வைத்து விட்டார். சிரித்தபடி இவர் பார்த்திருக்கும் பார்வையை பார்க்கும்போதே மனதில் பல்லாயிரக்கணக்கான பட்டாம்பூச்சிகள் ஒன்றாய் பறந்து செல்வது போல ஒரு உணர்வு அவர்களுக்கு ஏற்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. எனவே இரவு தூக்கத்தை தொலைத்துவிட்டு தவித்து வரும் ரசிகர்கள் அனைவரும் தங்கள் சட்டை பாக்கெட்டில் அலைபேசியில் இவரது புகைப்படங்களை வைத்துக்கொண்டே அலைந்து வருவதாகவும் கூறுகிறார்கள். மேலும் சில ரசிகர்கள் இது போன்ற புகைப்படங்களை வெளியிட்டு அவர்களை திணறடிக்க வேண்டாம் என்று சொல்வதோடும் மேலும் இந்த ஃபோட்டோக்களை பார்த்து அதற்கு தேவையான லைக்குகளையும் கமெண்ட்டுகளையும் தெறிக்க விட்டு வருகிறார்கள். இன்னும் சில ரசிகர்கள் பார்க்க ரொம்ப கும்முன்னு நைட் பார்ட்டி கூட இப்படி டிரான்ஸ்பரண்டான புடவையில் jayavani ஆண்டி கறி விருந்தே வைத்து விட்டார்கள் என்று இந்த ஃபோட்டோக்களை கமெண்ட் பண்ணி வருகிறார்கள். இந்த ஃபோட்டோக்களும் மிகவும் வைரலாக பரவி வருகிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.